முதல்ல வந்து தலை வணங்கா தலை குரூப்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி தலை ரசிகையா நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து வரலாற்றுல ஒரு முக்கியமான நாள். எந்த வரைக்கும் எந்த ஒரு நடிகருக்கும் இப்படி லேடிஸ்க்காக ஒரு தனியாக ஒரு தேட்டர் ஒதுக்கி முதல் நாள் முதல் ஷோ எங்களுக்கு கொடுத்த இந்த குரூப்புக்கு ஒரு தலை ரசிகையா நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம், தலை வந்து இந்த படத்துல அவ்வளோ ஒரு அழகு, அணு அணு அணுவா ஒரு ஒரு ஷர்ட்டுக்கும் ஒரு ஒரு அழகு. அது இல்லாம எந்த படத்துலுமே இல்லாத ஒரு ஸ்டைல் இந்த படத்துல யூஸ் பண்ணிடுறாரு. அவருடைய லிஃப்ட் வந்து வித்தியாசமா வச்சு பேசுறாரு இந்த படத்துல. நல்லா கவனிச்சு தலையை கவனிக்கிறவங்களுக்கு இது நல்லா தெரியும். அப்படி ஒரு லிஃப்ட் வந்து வித்தியாசமா வச்சு பேசுறாரு. செம்ம அழகு, எப்படி சொல்றது, வர்ணிக்க வார்த்தையே இல்லை. நாங்களாம் தலை ரசிகன்னு கெத்தா இல்லை, மாசா சொல்லுவோம் நாங்களாம் தலை ரசிகங்க அப்படின்னு. நான் வந்து எங்க ஃபேமிலியோட வேலூர்ல இருந்து வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் எங்க வேலூர்ல நிறைய இது ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் லேடிஸ் சப்போர்ட் பண்ற இவங்களுக்கு நான் வரணும் அப்படின்றதுக்காக இந்த தலை வணங்கா தலை குரூப்ஸ்க்கு என்னுடைய வணக்கம் எல்லாமே தெரிவிச்சுக்கிறேன். சிவா சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. நீங்க 4 படமும் ஒரு ஒரு விதமும் ஒரு ஒரு தரமா கொடுத்தீங்க. எந்த படமும் தப்பாலாம் கொடுக்கல. விவேகம் பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி மேனா எப்படி இருப்பாரோ அது கச்சிதமா இருந்தாரு. வேதாளத்துல ஒரு ரவுடியா எப்படி இருப்பாரோ அது அப்படி இருப்பாரு. வீரம் படத்துல ஒரு விசுவாசியா எப்படி இருக்குமோ ஒரு கிராமத்தால அது அப்படி இருந்தாரு. இந்த விசுவாச படத்துல அப்பாவும் இருக்கிறாரு, கிராமத்து இளைஞராகவும் இருக்கிறாரு. ஒரு கணவன் மனைவிக்குள்ள விடவேலி விட்ட பின்னாடி அந்த குழந்தை மேல காட்டுற அன்பு செம. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் தலை படத்தை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி வெளியே வந்தேன். நான் என் தலை ஒரு ஒரு அடி வாங்கும் போதும் அப்படியே நெஞ்சில குத்துன மாதிரி இருந்தது. அவருக்கே உடம்பு முடியல, ஏன் இந்த மாதிரிலாம் சீன் சிவா சார் வச்சிருக்காரு, ஒரு ஒரு கம்பியிலும் விழும்போது ஆல்ரெடி அவர் உள்ள நிறைய இதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு, அதெல்லாம் நல்லா தெரியுது. இன்னொரு சீன் மெயினா இந்த சீன் சத்தியமா சொல்லி ஆகணும். ஆம்பளைங்களாம் கெத்தா ஷர்ட்டு தூக்கி விட்டு சீன். மழை பேஞ்சுன்னு வேஷ்டி கட்டி நடக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனா அதுல ஃபுல்லா வேஷ்டி கட்டிக்கிட்டு நனைஞ்ச மாதிரி சீனு, ஃபைட்டு சீனு செம்ம மாசு. ஃபைட்டு ஒண்ணு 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 செதற வச்சிருக்காங்க. ஃபைட் மேன் வந்து செம்மையா தலையுடைய அப்படி செதுக்கி காட்டியிருக்காரு. அதுவும் ஃபுல்லா மழை சீன்ல ஃபைட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் வேஷ்டி சட்டில் எடுக்கிறது இன்னும் கஷ்டம். மடிச்சு கூட இல்லை அந்த வேஷ்டி நீட்டா தொங்க விட்டுருக்காரு. அதுல அவ்வளோ டீசெண்டா நீட்டா அவ்வளோ அழகா இருக்கிறாரு தலை. செம்ம படம். 4 வருஷம் இல்ல 40 வருஷம் ஆனா கூட தலையை வந்து சிவா சார் எடுத்தாவே நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம் நீங்க கேட்டீங்க, தலையா உங்களுக்கு பிடிக்கும்னு, உங்க அம்மாவை ஏன் உங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்கு மீனிங்கு ஓகேயா? தெய்வத்தை ஏன் உனக்கு பிடிக்கும்னு கேட்டா அதுக்கு மீனிங்கு, தலையா உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்டா அவர் வந்து இன்னும் எங்களை வந்து தப்பான வழியில இட்டுன்னு போல. அந்த ஒரு விஷயத்துக்கு அவர் எங்களை பிடிக்கும். அவருக்கு இருக்கிற மாசுக்கு, அவருக்கு இருக்கிற கிரேஸுக்கு எங்களை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பாருங்க, அப்புறம் வந்து என் படத்தை பாருங்கன்னு சொல்ற ஒரே தமிழ்நாட்டுல ஒரே தலை எங்க தலை மட்டும்தான். அந்த ஒரு விஷயம் அவர் சொல்ல சொல்ல நாங்க இன்னும் வந்துக்கினே இருப்போம், இன்னும் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்போம், இன்னும் தலைக்காக நிறைய மன்றம் ஏற்படுத்திட்டே இருப்போம். அவர் மன்றம் வேணானாலும் நாங்க வைப்போம். அவர் கோச்சிக்கினாலும் பரவாயில்ல, எங்களை வெறுத்தாலும் நாங்க அவரு கூடயே தான் இருப்போம்.
அதனால தலை ரசிகா நாங்க வந்து கெத்தா இருப்போம். நாங்க வந்து எங்கேயும் எங்களை வந்து அவர் வந்து தப்பா இருக்கு யூஸ் பண்ணது கிடையாது. அதுதான் உண்மையான காரணம். இப்போ நாங்க படம் பார்த்துட்டு வந்து இப்போ உங்ககிட்ட நாங்க தில்லா பேசுறோம். அந்த மாதிரி நிறைய நடிகரோட ஆளுங்க வந்து பேச முடியுமா? பேச முடியாது. நான் பேசணும்னு நினைச்சா அப்புறம் அவர் யூடியூப்ல வேற மாதிரி போட்டு பேசுவாங்க. அதனால அதை நான் பேச விரும்பல. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், நீங்க எதை வேணாலும் கட் பண்ணுங்க, இதை மட்டும் கட் பண்ணாதீங்க. எல்லாரும் எங்களை சொல்றீங்க தாத்தா ரசிகன் தாத்தா ரசிகன், கொடங்கோத்தா தலை நச்சுக்கிற பாரு கெத்தா. யாரடா சொல்றீங்க தாத்தா ரசிகன்னு? தாத்தா படத்தை வந்து பாருங்க, என்ன மாசாகுறாரு. நான் இதுதான் வில்லன் அப்படின்னு டை அடிக்காம கெத்தா நின்னு விசுவாசமா எங்களுக்கு காமிச்சிருக்காரு. அந்த மாதிரி இந்த வயசுல ஒரு நடிகை நான் இப்படிதான் அப்படின்னு பெப்பர் சால்ட்ல 4 படம் கொடுக்கட்டும், ஒரு படம் வேணாம், 4 படம் கொடுத்துருக்காரு எங்க தலை. அந்த மாதிரி பெப்பர் சால்ட்ல இருந்து நீங்க கொடுங்க. இன்னொரு வாட்டி எங்களை தாத்தா ரசிகன்னா அவன் அவன் கொத்தா கொத்தானே திட்டுவோம் நாங்க இனிமேல்.